சொல்றாங்க அப்படின்னா, ஞானிகள் வாயே வாழ்த்து கண்டாய் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் சொல்றாங்க பெரியவங்க. என்னன்னா, சுவாமிய ஆலயத்திற்கு சென்று நம்ம கையெடுத்து வணங்குறோம், கற்பூரம் ஏத்துறோம், தீபம் ஏற்றுறோம், சுவாமிக்கு பூ சாத்துறோம், தேங்காய் பழம் உடைக்கிறோம், அபிஷேகம் செய்யறோம், சுவாமியை வலம் வரோம், சுவாமியுடைய ஆலயத்தை தூய்மை செய்யறோம். இது எல்லாத்த விட சிறந்தது எதுனா வாயே வாழ்த்து கண்டாய்ன்னு சொல்றாங்க. சுவாமியுடைய புகழை வாயார பாடுங்கள், உங்களுடைய எல்லா விதமான பாவங்களும் நீங்கும் சொல்றாங்க பெரியவங்க. அதிலும் சுவாமியுடைய திருநாமத்தை சொல்லுங்கன்னு சொல்றாங்க. இப்போ ஒரு 2 நிமிடம் வந்திருப்பவர்கள் அத்தனை பேரும் நாமாவளி சொல்றோம், எல்லாரும் கூட சேர்ந்து சொல்லணும். ஏன்னா சுவாமியுடைய திருமணத்திற்கு நாம வந்து எந்த குறையும் இல்லாம அவருடைய நிறைகளை பெற்று செல்ல வேண்டும் நாம. அதுக்குதான் நாம இங்க வந்திருக்கிறோம். ஆகையால எல்லாரும் சுவாமியுடைய நாமாவளியை இப்ப சொல்லணும். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
எல்லாரும் வாயை திறந்து வாய் நிறைய சொல்லுங்க. ஏன்னா அடியேன் பலமுறை சொல்லி இருக்கிறார். 3000 ஆண்டு வாழ்ந்த திருமூல நாயனார் சொல்றார், யாருடைய வாயில இந்த திருநாமம் சிவாய நம நமச்சிவாய என்ற மந்திரம் சொல்லலையோ பாவம் செய்தவர்கள் சொல்றார். பாவம் செஞ்சவங்க வாயில இந்த மந்திரம் நுழையாதும். நாமெல்லாம் புண்ணியம் செய்திருக்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம். சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய.